அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களோட ஒரு சிறுகதை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். கதையின் தலைப்பு மகன் வீடு. எழுதியவர் ராஜா செல்லமுத்து. மக்கள் குரல் டாட் காமில் இதை படித்தேன். மகன் வீட்டில் சிதம்பரம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு எப்பயுமே சாப்பிடும்போது அடுத்த வேளை மறுசோறு கேட்குறதுக்கு கூச்சப்படுவார். எதுவும் கேட்டு சாப்பிட முடியாது. ஒரு மாதிரி அவமானமாக கூனி குறுகி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை பார்த்து மகன் கூட ஒரு தடவை பார்த்துட்டு, அப்பா எதாக இருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லும்போது அந்த குரலில் ஒரு கோபம் இருக்கிறத சிதம்பரத்தால் உணர முடியும். மருமக வந்து சொல்லுவாங்க, எதாக இருந்தாலும் கேட்டு நீங்களே வாங்கி சாப்பிடுங்க, அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு உங்கள் மகன்கிட்ட எதுவும் பற்ற வச்சுட்டு போயிடாங்க, குடும்பத்துக்கு நல்லா இருக்காது அப்படின்னு மருமக வாய் விட்டு சொல்லிடுச்சு. எதாக இருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடு, கேட்டு வாங்கி சாப்பிடுன்றதே அவருக்கு பெரிய அவமானமாக கூனி குறுகி போய் தான் இருக்கிறாரு. அவங்க எல்லாரும் சே மகன் பேரன் எல்லாம் சாப்பிட்றப்ப தான் இவரால் சாப்பிட முடியும். அதான் அவங்க டிவி பார்த்துட்டு எப்போ சாப்பிட்றாங்களோ அப்போ தான் சாப்பிடுவாங்க. இவருக்கு எப்போ பசிக்குது எப்போ வேணுமோ அப்போ சாப்பிட முடியாது. காரணம் என்னன்னா, மனைவி இறந்த பிறகு ஒரே ஒரு மகன் வீட்டில் வந்து அவர் இருக்கார். அதனால அவருக்கு வந்து இப்போ இங்கே தான் சாப்பிட வேண்டிய கட்டாயம். யோசிச்சு பார்க்குறாரு, நம்ம சம்பாத்தியத்தில் இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கும்போது நமக்கு இந்த இதே இல்லை, இப்போ இப்படி இருக்கிறதுனால தான் அவமானமாக இருக்குது அப்படின்னு நினைப்பாரு. ஆனாலும் வாய் விட்டு என்றைக்குமே சாப்பாடு வேணும் அது வேணும்னு கேட்டதில்லை. ரொம்ப பசிச்சுன்னா வெளில போய் ஒரு வடையவோ டீயவோ குடிச்சிட்டு வந்துடுவார். இப்படியே இருக்கிறவருக்கு சிந்தனைகள் ஓடுது. மனைவி போன பிறகு தானே இந்த நிலைமை. உண்மையிலேயே ஒரு கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ இந்த உலகத்தை விட்டு போன பிறகு அவங்களுக்கு பகிர்ந்து கொள்ள தன் உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அதில் ரொம்ப பாதிக்கப்படுற இந்த முதுமை காலத்தில் நமக்கு நினச்ச நேரத்துக்கு நினச்சதை சாப்பிடக்கூட முடியாத ஒரு சூழல் வந்தது பார்த்தீங்களா? அது ரொம்ப வருத்தமான விஷயம். அதுக்கடுத்து என்ன செய்கிறாருன்னா சிதம்பரம், இது சரியாக வராது அப்படின்ட்டு ஒரு நாள் கிளம்பிடுறாரு. மகனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, உன் வீட்டில் உன் சம்பாத்தியத்தில் உட்காந்து சாப்பிட்றப்ப எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. இப்போ நானே தனியாக இருக்கிறேன், தனியாக நான் சம்பாதிச்சுக்கிறேன், வேணும்னா நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு போங்க, இப்போ இதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நான் இங்கே அங்கே வரமாட்டேன்னு சொல்லி வச்சிடுறாரு அப்படின்னு கதை முடிஞ்சிடுது. உண்மைதான். அப்பாவுடைய சம்பாத்தியத்திலேயோ அப்பாவுடைய பாக்கெட்டில் இருந்தோ பணத்தை மகன் வந்து கேட்காமலே எடுத்துக்கிற முடியும், செலவு பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியும், உரிமையாக பண்ண முடியும். ஆனால் மகனுடைய சம்பாத்தியத்தில் அப்பா அப்படி உட்காந்து சாப்பிடவோ செலவு பண்ணவோ முடியாது, உரிமையாக எதையும் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. இப்படித்தான் உலக நடப்பு இருக்குது அப்படின்றத இந்த கதையை படிக்கும்போது உணர்ந்து கொள்ள முடியுது. இது வந்து நம்ம இயல்பு வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. கிரிஞ்சு கண்டென்ட்டோ இல்லை இல்லாத ஒன்று மிகைப்படுத்தி சொல்கிறதோ இல்லை, இதை தான் இருக்குது. ஒருத்தருக்கு தன் மனைவி போன பிறகு இல்லை கணவன் போன பிறகு மகன் வீட்லேயோ மக வீட்லேயோ போய் தங்கி சாப்பிட்றதுன்றது பெரிய அவமானமான விஷயம். ஆனால் வேறு வழியும் இல்லை. மீறி தனக்குன்னு ஒரு பணத்தையோ ஒரு நிரந்தர வருமானமோ சாகும் வரைக்கும் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இந்த கதையை உங்களுடன் இன்று பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.